தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. லூக்கா சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, For the Son of Man came to seek and to save the lost. இந்த வாக்கியத்தை இயேசுவானவர் சகேயு வீட்டுக்கு சென்ற பின்பதாக அவர் கூறுகிறார். இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்ன பின்பதாக இயேசுவானவர் தன்னுடைய வருகையின் நோக்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? Jesus seeks and saves. இயேசுவானவர் தேடுகிறார், ரட்சிக்கிறார். ஒருவேளை இந்த நாளிலே உங்களை அவர் தேடுகிறார். நீங்கள் அவருடைய விடுதலையை பெற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். He personally comes and seeks. அவர் நேராக வந்து தேடுகிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இரண்டாவதாக, Jesus forgives and transforms. இயேசுவானவர் மன்னிக்கிறார், மறுரூபமாக்குகிறார், மாற்றுகிறார். அன்புக்குரியவர்களே, சகேயுவை கர்த்தர் மன்னிக்கிறார், அவரை பூரணமாக மாற்றி விடுகிறார். அவர் 4 மடங்காக தான் வாங்கின தொகையை திரும்பி செலுத்த அவராகவே தீர்மானிக்கிறார். உங்களையும் மாற்ற விரும்புகிறார். ஒருவேளை இந்த நாளிலே உங்களுக்கு மன்னிப்பு தேவையானால் இயேசுவை நோக்கி பாருங்கள், அவர் உங்களுக்கு மன்னிப்பு தருவார். ஒரு மேற்கோள் இப்படி வருகிறது: Only Jesus can turn a mess to a message, a test into a testimony. இயேசுதான் மாற்ற முடியும். ஒரு குழப்பத்தை அவர் ஒரு செய்தியாக மாற்ற முடியும். ஒரு சோதனையை சாட்சியாக மாற்ற முடியும். ஒரு சோதனையை சாட்சியாக மாற்ற முடியும். குழப்பத்தோடு இருக்கிறீர்களா? இயேசுவானவர் அதை ஒரு செய்தியாக மாற்ற விரும்புகிறார், விடுதலை தர விரும்புகிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீர் வந்து தேட வந்தீர், அதோடு எங்களை ரட்சிக்கவும் வந்தீர். நாங்கள் உம்மிலே ரட்சிப்பை, விடுதலையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீ தருகிற மன்னிப்பை நாங்கள் பெற்று மறுரூபமான ஆண்டவரே வாழ்வு வாழ்வதற்கு உதவி செய்யும். நீர் குழப்பங்களை மாற்றுகிறவர், சோதனைகளை சாட்சியாக மாற்றுகிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய ஜனத்துக்கு வேண்டிய விடுதலைகளை நீ தார். அவருடைய வாழ்விலே பெரிய குழப்பங்கள் இருந்தால் அந்த குழப்பங்களையெல்லாம் மாற்றி போடும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.